சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
போத நிர்குண போதா நமோநம. வள்ளிமலை Thirupugazh. இந்த பாடலில் மகாச்சல வீர என்கிறார். மகாச்சலம் என்பது வள்ளிமலையாகும். போத நிர்குண போதா நமோ நம. ஞானம் நிறைந்தவனாக குண அதீதனாக உள்ள ஞானமூர்த்தியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நாத நிஷ்களநாதா நமோ நம. தலைவனே, உருவமற்ற மூர்த்தியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பூரணக்கலை சாரா நமோ நம. எல்லா கலைகளின் சாரமாக உள்ள தெய்வமே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பஞ்சபான பூமன் மைத்துன பூபா நமோ நம. மலர்பானங்கள் ஐந்து கொண்ட அரசனாம் மன்மதனுடைய மைத்துனனாம் அரசே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நீப புஷ்பகதாளா நமோ நம. கடப்ப மலர்களை தன்னிடம் கொண்ட திருவடிகளை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். போக சொர்க்க புபாலா நமோ நம. இன்பங்களுக்கு இடமாக பொன்னுலகத்தை காத்தளித்த அரசே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சங்கமேறும் மா தமிழ்த்ரய சேயே நமோ நம. சங்கத்தார் போற்றத்தக்க அல்லது சங்கப்பலகையிலே ஏறி அமர்ந்த சிறப்பு வாய்ந்த முத்தமிழ்ச் செம்மலே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வேதனத்ரய வேளே நமோ நம. வேதனத்ரயம் ரிக் யஜுர் சாமம் எனப்படும் மூன்று வேதங்களும் போற்றும் வேளே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வாழ் ஜெகத்ரய வாழ்வே நமோ நம. மூ உலகங்களும் போற்றும் செல்வனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று பாத வாரிஜத்தில் விழாதே என்று போற்றி உன் திருவடித்தாமரைகளிலே விழாமல் மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ. மகா சமுத்திரம் போன்ற ஏழு பிறப்பிலே நான் மூழ்கி மனத்திலே உதிக்கின்ற எண்ணங்களாம் மாயையின் சுழற்சியினுள்ளே வெளிவர முடியாது அகப்பட்டு கலங்குதல் நன்றா நன்றன்று. கீத நிர்த்த வேதாள அடவி நடநாத புத்திர பாகீரதி கிருபா சமுத்திர ஜீமூத வாகனர் தந்தி பாகா. ஆடல் கொண்ட வேதாள கணப் பெருங்கூட்டத்துடன் அல்லது பாடல் ஆடலை வேதாளம் பேய்களுடன் சுடுகாட்டிலே நடநாத புத்திர நடனம் செய்கின்ற தலைவராம் சிவனது புத்திரனே, பாகீரதி புத்திர கங்கையின் புத்திரனே, கிருபா சமுத்திர கருணைக்கடலே, ஜீமூத வாகனர் மேக வாகனனாம் இந்திரன் வளர்த்த யானை தேவசேனையின் பாகா பாங்கனே கணவனே, கேகய பிரதாபா முலாதிப மாலிகை குமரேசா விசாக கிருபாலு வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா. மயில்வாகனம் கொண்ட கீர்த்திமானே, முலாதிப மூல அதிப மூலகாரண அதிபனே தலைவனே, மாலைகள் அணிந்த குமரேசனே விசாகனே கிருபாளுவே, வித்ரும ஆகாரா பவள நிற உருவத்தனே, ஆறு திருமுகங்களை உடையவனே, தாமரையில் உதித்தவனே அல்லது தாமரையென்ன ஆறு முகங்களை உடையவனே, வேத வித்தக வேதா வினோத கிராத லக்ஷ்மி கிரீட்டா மகாச்சல வீர விக்ரம வார அவதான அகண்ட சூர. வேதங்களில் வல்ல வேதா கடவுளே அல்லது வேதா வினோத பிரம்மனோடு பொருள் வினவி விளையாடினவனே, வினோத அற்புதகரமான வேடலட்சுமியாம் வள்ளியுடன் லீலைகள் புரிந்தவனே, மிக்க கோபத்துடன் சூரனுடன் பொருத வீரனே அல்லது மகாச்சலம் புண்ணிய தீர்த்தமாம் கங்கையில் தோன்றிய வீரனே அல்லது மகா அச்சல வீர பெரிய மலைகளில் விற்றிருக்கும் வீரனே, பராக்கிரமசாலியே, பாராவதான பார அவதான மிக்க கவனம் கொண்டவனே, அகண்ட பூரணமான சூரத்துவம் வாய்ந்தவனே, வீர நிஷ்டுர வீரா ஆதிகாரண தீர நிர்பய தீர அபிராம விநாயக பிரிய வேலாயுதா சுரர் தம்பிரானே. வீரனுக்கு உரிய கொடுமை கொண்ட வீரனே அல்லது அகண்ட சூர வீர நிஷ்டுர வீரா பூரண சூரத்துவம் கொண்ட வீர சூரனை கோபித்த வீரனே, ஆதிகாரண மூல காரண பொருளே, தீரனே பயமற்ற தீரனே, அபிராம அழகனே, விநாயகமூர்த்தியிடம் பிரியம் கொண்டவனே அல்லது விநாயகர் பிரியப்படுபவனே, வேலாயுதனே, தேவர்கள் தம்பிரானே, மகா சமுத்திரம் போன்ற ஏழ்பிறப்பிலே நான் மூழ்கி எண்ணங்களாம் மாயையின் சுழற்சியினுள்ளே வெளிவர முடியாதபடி அகப்பட்டு கலங்கலாமா?
Bodhanirkkuna போதா நமோநம நாத நிஷ்கள நாதா நமோநம பூரண கலை சாரா நமோநம பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோநம நீப புஷ்பக தாளா நமோநம போக சொர்க்கபு பாலா நமோநம சங்கமேறும் மாதமிழ்த்ரய சேயே நமோநம வேதனத்ரய வேளே நமோநம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோநம என்று பாத வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ்பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையற் சுழியூடே விடாதுக லங்கலாமோ.
கீத நிறுத்தவே தாளாட வீணட நாதபுத்திர பாகீரதீகிரு பாசமுத்திர ஜீமூதவாகனர் தந்தீபாகா. கேகய பிரதாபாமுலாதிப மாளிகை குமரேசா விசாகக்ரு பாலுவித்ருமகாராஷடானன புண்டரீகா. வேதவித்தக வேதாவினோதகி ராதலக்ஷ்மி கிரீடா மகாச்சலம் வீரவிக்ரம பாராவதானவ கண்டசூரா. வீரநிட்டுர வீராதிகாரணம் தீர நிர்பய தீராபிராமவி நாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பீரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.